செல்வங்களே, நீங்க வந்து யோகக்கலை என்ற கலையை தினசரி உங்கள் வாழ்வில் செய்து உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள ஆரோக்கியத்தையும் நீங்கள் வாழ்வில் ப- பெற வேண்டும் என்பதற்காக இந்த இளம் வயதில் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு யோகா பயிற்சி வழங்கப்படுகிறது. அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் வாழ்வில் இந்த யோக பயிற்சியினை பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் வாழ எல்லாம் வல்ல ரங்கநாதரை வேண்டி ஸ்ரீரங்கம் கிழக்கு ரங்கா நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் வி. சைவராஜ் அவர்கள் மாணவ செல்வங்களுக்கு யோகா பயிற்சி அளிக்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
போதும் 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 போதும்.
ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. வாயால சொல்லக்கூடாது. ஆ. நெக்ஸ்ட் செய், நெக்ஸ்ட் செய்ய. அடுத்து பொறுமை, கீழே குமே. ஆ, அப்படியே நிமிரு.
கையை தூக்கணும்.
ஆ, கீழே குமே. ஸ்ட்ரைட்டா டவுன். நெக்ஸ்ட். ஸ்டாப். கவர். ஆ, ஆய வாய் திறக்கூடாது. ஸ்டாப். நெக்ஸ்ட். Opposite, opposite, opposite. அடுத்தது நெக்ஸ்ட் ஆப்போசிட்.
ஸ்டாப். கீழே உட்காரு. காலையெல்லாம் தூக்கி போடு. யோகா இரு, காலை தூக்கி போடுமா. யோகா நிலை. எல்லாரும் காலை தூக்கி போடு. யோக நிலை. எல்லாரும் சைட் பேச. Close your eyes. எல்லாரும் கண்ணை மூடு. நேரா உட்காரு. மூச்சை இழுத்து, மூச்சை இழுத்து அப்படியே பொறுமையா விடு. பொறுமையா மூச்சை இழுத்து பொறுமையா விடு. மெல்ல கண்ணை திறந்துக்கங்க. கண்ணை திறங்க. கண்ணை திறந்துக்கிட்டு அடுத்த நெக்ஸ்ட். பேசக்கூடாது. பேச. நெக்ஸ்ட் அடுத்தது. ஆ சரி, ஒண்ணு ஒண்ணு ஆரம்பி. ஆ ஆப்போசிட்டு இப்படி செஞ்சீங்க, டைரக்டா செஞ்சீங்க. அப்புறம் ஆப்போசிட் இப்படி இருக்கக்கூடாது. ஸ்டாப்.
ஏ வெயிலில் நிற்காத, உள்ளே போ. வெயிலில் நிற்காத, உள்ள போ. இனிமே வெயிலில் நிற்காத, உள்ள.
நல்லா தள்ளி நின்னுங்க. நெக்ஸ்ட் அடுத்த செய்யுங்க. தலைகளா எல்லாத்தையும் நிக்க முடியாதுல்ல. யார் பாப்பா? யார் யார் சொந்தமா நிக்க முடியும் பண்ணு. அடுத்தது என்ன? காலில் ஒரு காலில் கண்டிப்பா ஒரு கால் ஒரு கால்.
ஸ்டாப் ஸ்டாப். ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு. ஆ, நல்லா நல்லா கீழே நல்லா உட்காந்து. ஏய் ஏய், இங்க பாரு, அமைதியா செய்ய.
ஏய், அமைதியா இரு.
ரெடி? ஆ, அப்படியே பொறுமையா. ஏய், பொறுமையா உட்காந்து எழுந்துரு.
பொறுமையா பொறுமையா
பொறுமை.
பொறுமையா உட்காந்து செய்ப்பா.
ஆ, வேற என்ன செய்ய முடியும்? ஆ, செய்ய செய்ய. ஸ்டாப். நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட். ஆ,
சரி சரி. டேய், நான் செய்கிற மாதிரி செய்.
சார் செய்ய மாதிரி. ஏய்,
நேரா நின்று, நேரா நின்னுவா.
ஆ, ரெடி.
இங்கே பாரு, பொறுமையாக அங்கே இரு. கையை தூக்கிட்டு காலையும் தூக்கணும், காலையும் தூக்கணும். ஓகேவா? அப்படியே அப்படி கையை வை. இப்படி கை கொண்டு போ. அப்படியே கீழே கொண்டு வா.
ஓகே.
அகைன் செய்யுங்க பொறுமையா. நல்லா பிரீத்திங் பண்ணிட்டு மூச்சை விட்டுட்டு செய்யணும். சரியா? கை காலை மேலே தூக்கணும். சரியா? அடுத்தது திரும்ப அகைன் காலை கீழே கொண்டு வரணும். த்ரீ டைம்ஸ் செய்யுங்க பாப்பா. த்ரீ டைம்ஸ் செய்யு. நல்லா மூச்சை விட்டுக்கிட்டே செய்யு. மூச்சை மூச்சை இழுத்து நல்லா மூச்சை விட்டுட்டு ஃப்ரீயாக செய், பொறுமையாக செய்யா. அகைன் இந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் செய் செய்.
காலை தூக்கி வைக்க. அடுத்த காலு. அடுத்த நெக்ஸ்ட்.
த்ரீ டைம்ஸ் செய். ஒவ்வொன்றுத்தையும் த்ரீ டைம்ஸ் செய்.
திரும்ப நெக்ஸ்ட். குதிக்காத. இல்ல, செய்ய முடியாது. ஆ, எல்லாரும் ஒரு காலை அப்படியே வச்சு நின்று ஸ்ட்ரைட்டா எல்லாரும் ஒரே கால் ஒரே பக்கம் வச்சு நின்று. நெக்ஸ்ட் வேற என்ன செய்யும்? நெக்ஸ்ட் அடுத்தது. ஆ, பண்ண முடியுமா பாரு. சரி,
ம் இங்கே தான் இடம் இருக்குல்ல, இங்கிட்டு வா.
முயற்சி பண்ணு, தள்ளு. ஏய், முடிஞ்சா எல்லாரும் உட்காருங்க. ஏய், அங்க போட.
செய்டா செய்டா.
ஆ, உட்காரு உட்காரு, தள்ளு. என்ன அடுத்தது? அடுத்தது நேரா வந்துரு. எல்லாரும் அப்படியே கவனி, எல்லாரும் அப்படியே அப்படியே படுத்துரு. அப்படியே கை விட்டு அப்படியே நல்லா கண்ணை மூடு.
ஏய், கையை தலையில போடா இப்படி.
தள்ளி படு. கை நீட்டு தலையில கை. ஏய், இந்த இடுப்புட்ட கை வையே. மா, இடுப்புல அப்படியே கை மேல வை. மேல இடுப்புட்ட வை. கீழே நீட்டு. ஏந்திரிச்சு அங்க போடா, ஏந்திரா. அப்படியே படுத்து அப்படியே மடியை உள்ள கையை மேல காமி தரையில படு. கீழே இப்படி வை, படுத்து சைடில் வை. ரெண்டு காலுக்கு இடையில வை. ஏய், ரெண்டு காலுக்கு இடையில வைடா. கையை நீட்டு. ஆ, கையை இப்படி நீட்டு, இப்படி நீட்டு. ஏய் பாபு, காலை கீழே போ. சேர்த்து வை, பாடியோட சேர்த்து வை. உடம்பு உடம்போட சேர்த்து வையே.
தலையை கீழே போடு, தலையை கீழே போடு.
தலையை கீழே போட, யாரும் எடுக்கக்கூடாது, சிரிக்க கூடாது. கண்ணை மூடு. மா, கையை கீழே வைமா, தரையில வைக்க சொல்லு இந்த பிள்ளைங்க.
வந்து எச்சிக்கன் துப்பி வரல.
மா, இந்த மாதிரி உடம்போட சேர்த்து வையே. மேல உடம்பு மேல கீழே வையே, தரையில வை. தரையில கையை வை, கீழே வை. அவ்வளவுதான்.
சார் உட்கார். அடுத்தது அப்படியே உட்கார வச்சு இப்படி காலை.
அடே, நான் சொல்றதை அடே, கால் நேரம், கால் நேரம்.
சார் அப்படியே முன்னாடி இங்கே எடுத்துருங்க.
ஏய், கால்
சார், அங்கே அங்கே வர சொல்கிறேன்.
ம்.
நேரா ஸ்டெடி, அப்படியே நேரா படு.
இது பிள்ளைங்க அப்படியே
கால் மேல கால் போடாம நேரா படு. கண்ணை திறக்க கூடாது.
பொம்பளை பிள்ளைங்கிறதுனால ஸ்ட்ரைட்டாக எடுக்கக்கூடாது.
ஆ, அதுக்கு
விட்றா.
ஏண்டா, மற்றதெல்லாம் விளையாடுவாடா, இதை சொல்லி உனக்கு கையை
முடிய போது அமைதியா படு. ரிலாக்ஸா ரிலாக்ஸ் பண்ணிக்க.
நல்லா மூச்சை இழுத்து மூச்சை விடு.
நல்லா மூச்சை இழுத்து ஃப்ரீயா திரும்ப மூச்சை விடு. மெல்ல அப்படியே எல்லாம் கண்ணை திறந்துக்க. எல்லாம் மெல்ல கண்ணை திறந்து அப்படியே பொறுமையா சத்தம் வராம ஏந்திரிச்சு ஏந்திரி உட்காரு. அப்படியே எல்லாரும் ஏந்திரி. Thank you children.